இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், குருடருக்கு பார்வையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார். இதை ஓவரால் இதை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இரட்சகர், அவர் ஒரு மீட்பர், ஒரு விடுவிக்கிறவர். புரியுதுங்களா? அப்போ இயேசு விடுவிக்கிறார், இயேசு வாழ் எல்லாமே வந்துடும். அதில் எல்லாமே இது இதை வச்சு தான் தேவனை நம்ம புரிஞ்சுக்க முடியும். தே அவரே சொல்கிறார் இல்லையா, இயேசுப்பாவே சொல்கிற வார்த்தை. இதை விட என்ன எவிடன்ஸ் வேணும்? புரியுதுங்களா? ஓகே. அப்போது இயேசு கிறிஸ்து ரட்சிக்கிறவர், இயேசு கிறிஸ்து விடுவிக்கிறவர். நீ என்னன்னாலும் போட்டுக்கலாம், மானே தேனேன்னு. ஆமாம், எதுலேருந்து ரட்சிப்பார்? எதுலேருந்துனாலும் ரட்சிப்பார். புரியுதுங்களா? ஆமாம். குருடருக்கு பார்வை, எந்த பார்வை? எல்லா பார்வையும் கிடைச்சிரும். குருடருக்கு பார்வைன்னா மனக்கண்ணை திறப்பார், ஆவிக்குரிய கண்ணை திறப்பார், இந்த கண்ணை திற ஆ எல்லா கண்ணையும் திறப்பார். சொல்லுங்க. ஆமாம், ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆமாம், கர்த்தர் நல்ல. மறுபடியும் நான் வாசிக்கிறேன். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி. தரித்திரர் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கிடணும். என்ன தரித்திரன்? எப்படி தரித்திரன்? பணம் இருந்து தேவனை அறியாட்டாலும் தரித்திரம்தான். தேவனை அறியாட்டாலே வந்துட்டு எப்படி பணம் இருக்காது, மேக்சிமம் போயிடும், இருக்க இருக்க தீந்துரும். அப்போ தரித்திரம் ஆவான். எந்த தரித்திரமாக இருந்தாலும் சொல்லுங்க, எந்த தரித்திரமாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து ஏன் தரித்திரனுக்கு பிரசங்கிக்கிறாரு சுவிசேஷத்தை? சொல்லுங்க. வியாதியஸ்தனுக்கு தான் வைத்தியம் தேவையா? ஏன் வியாதியஸ்தனை தேடி வராரு? சுகமாக்க. ஆமாம், ஒரு டாக்டர் பேஷண்ட்டை பார்க்க எதுக்குங்க வருவார்? அவன் வீட்டு வந்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்கா? அவனை சுகமாக்குறதுக்கு. அப்போ இயேசு கிறிஸ்து தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறாராம். எதுக்கு? ஐஸ்வர்யவான் ஆகிறதுக்கு. எந்த ஐஸ்வர்யவான்? எல்லா ஐஸ்வர்யவானும். எந்த ஐஸ்வர்யம்னு எதை சொல்லுதோ அத்தனையும் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரும். கையை தட்டி ஆமேன். ஏசப்பா உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய வார்த்தையை தருவார். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க ரொம்ப முக்கியம். ச இடத்துல நாட்டப்பட்டுட்டீங்கனாலே, ஆமாம், சபையில் நாட்டப்பட்டுட்டாலே உங்களுக்கு ஆமாம் என்னென்ன ஆலோசனை கொடுக்கணுமோ அவர் கொடுத்துருவார். புரியுதுங்களா? அதனால் உங்களை தரித்திரத்திலிருந்து அவர் நிச்சயம் விடுவிப்பார். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிப்பார். நான் பிரசங்கிக்கிறது சுவிசேஷம். சுவிசேஷம் என்றால் நற்செய்தி. நற்செய்தி என்றால் இயேசு கிறிஸ்துவை பற்றின நல்ல வார்த்தைகள். ஆமேன். அவர் நல்லவர், அவரை பற்றின வார்த்தைகள் தான் நற்செய்தி. அது உங்களுக்குள்ள பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த நற்செய்தியை நீங்கள் கேட்டாலே உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறிடும்ன்றேன். நீங்கள் ஆசீர்வாதத்தின் பாதையில் நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆமேன். ஆமாம், கர்த்தர் நல்லவர். ஓகே.